بسم الله الرحمن الرحيم الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان பேரன்பிற்கனிய எல்லாம் அல்லாஹுவின் நல்லடியார்களே ஸ்ரீலங்கா தௌஹி ஜமாத் சார்பாக இன்று நடத்தப்படுகிற இந்த ஆர்ப்பாட்டத்திலே பாலஸ்தீன அப்பாவி முஸ்லிம்களுக்கு ஆதரவாகவும் இஸ்ரேலிய கொடுங்கோலன்களுக்கு எதிராகவும் இந்த ஆர்ப்பாட்டத்தை ஸ்ரீலங்கா தௌகி ஜமாத் இன்றைக்கு சரியாக ஒரு மணிக்கு ஆரம்பம் செய்தது இந்த ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கான காரணம் என்னவென்றால் கடந்த ரமதான் மாதத்தில் முஸ்லீம்கள் புனிதமாக கருதுகிற ரமதான் மாதத்தில் முஸ்லிம்களுக்கு எதிராக பாலஸ்தீன அப்பாவிகளுக்கு எதிராக நடத்தப்பட்ட ஆரம்பித்த தாக்குதல் இஸ்ரேலினால் கடந்த ஒரு மாதங்களுக்கு மேலாக நடத்தப்படுகிறது இரண்டு மூன்று நாட்கள் யுத்த நிறுத்தம் ஏற்பட்டிருக்கிறது இந்த யுத்தத்திலே இதுவரைக்கும் இரண்டு மேற்பட்டவர்கள் மரணித்திருக்கிறார்கள் அதிலே ஐநூறு சிறுவர்கள் நானூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் மொத்தமாக இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட அப்பாவி இஸ்ரேலியர்கள் பாலஸ்தீனியர்கள் கொடுங்கோல் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் இந்த கொலை நடந்து கொண்டிருக்கிறது இது இன்றைக்கு நடப்பதல்ல ஆண்டு ஆரம்பித்த பாலஸ்தீனத்துக்கு எதிரான தாக்குதல்கள் இன்று வரை இஸ்ரேலினால் நடத்தப்படுகிறது இந்த தாக்குதல்களை நிறுத்த சொல்லி எழுபது தடவைகளுக்கு மேல் ஐநா சபையிலே பிரேரணைகள் நிறைவேற்றுவதற்காக பிரேரணைகள் எடுத்து வரப்பட்டது ஆனா அதுல நாற்பது தடவைக்கு மேல அமெரிக்கா தன்னுடைய வீட்டோ பவரை பயன்படுத்தி அந்த பிரேரணைகளை எல்லாம் ரத்து செய்தது பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக பிரேரணை கொண்டு வருவார்கள் கொண்டு வர நேரத்தில் அமெரிக்கா என்ன செய்வான் தெரியுமா வீட்டோ பவர் ஒரு வீணா போன பவர் இருக்குது அந்த பவரை பயன்படுத்தி இஸ்ரேலுக்கு கொண்டு செஞ்சிடக்கூடாது இஸ்ரேலுக்கு யாரும் எதுவும் தெரியுமா அமெரிக்காவும் பிரித்தானியாவும் சேர்ந்து ஐநா சபையோடு சேர்ந்து உருவாக்கிய கள்ளப்பிள்ளை தான் இந்த இஸ்ரேல் இலங்கையிலே கடைசி யுத்தத்திலே யுத்த தர்மத்தை இலங்கை அரசு மீறியது என்று சொல்லி இலங்கைக்கு எதிராக எடுக்க வேண்டும் என்று சொல்லி நவநீதம் பிள்ளை என்ன செஞ்சாரு ஐநா சபையில் மனித உரிமைகள் இலங்கைக்கு எதிராக ஜெனிமாவிலே தீர்மானம் கொண்டு வந்தார் இது மாதிரி ஒரு தீர்மானத்தை கொண்டு வரணும் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக இஸ்ரேலுக்கு எதிராக கொண்டு வர வேண்டும் ஆனால் இதுவரைக்கும் நவநீதம் பிள்ளை அதை செய்யவும் இல்லை செய்யவும் மாட்டார் காரணம் என்ன தெரியுமா ஐநா சபை உருவாக்கப்பட்டது நாடுகளுக்கு இடையில பிரச்சனைகள் ஏற்படுற நேரத்தில் அதை சோல்வ் பண்றதுக்கு அதை சமாதானமா தீர்த்து வைக்கிறதுக்கு பாலஸ்தீனத்துக்கு அடிக்கிற நேரத்தில் ஐநா சபை என்ன செய்தான் தெரியுமா இஸ்ரேலை நாங்கள் கண்டிக்கிறோம் ஐநா ஐநா அப்படி ஒரு சபையே தேவையில்லை ஐநா சபை எதற்காக உருவாக்கப்பட்டது இந்த ஆர்ப்பாட்டத்தின் ஊடாக ஐநா சபைக்கு ஒரு முக்கிய கோரிக்கையை உலக மக்கள் சார்பிலே நாங்கள் முன்வைக்க விரும்புகிறோம் அது என்ன கோரிக்கை என்றால் பாலஸ்தீன அப்பாவிகள் மீது எப்படி இஸ்ரேலிய ராணுவம் தாக்குதல்களை படையை அமைதிப்படையை இஸ்ரேலுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் செய்ய வேண்டும் போராட்டம் செய்ய வேண்டும் இஸ்ரேலை தாக்க வேண்டும் ஏன் தெரியுமா இன்றைக்கு பச்சிலம் பாலகர்கள் நாம் எல்லாம் பார்க்கிறோம் சந்தோஷமாக நாம் அத்தனை பேரும் உண்டு சந்தோஷப்பட்ட அந்த நாளிலே பாலஸ்தீனத்திலே பச்சிலம் பாலகர்கள் கொன்றழிக்கப்பட்டார்கள் ஆனா நம்முடைய இலங்கை அரசு இலங்கை நாட்டினுடைய அதிமேத ஜனாதிபதி அவர்கள் இதுவரைக்கும் கடந்த முப்பது வருடங்களாக பாலஸ்தீன மற்றும் இலங்கை நட்புறவு சங்கத்தின் தலைவராக இருப்பவர் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்கள் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் கொஞ்ச பேருக்கு தெரியாமலும் இருக்கும் பாலஸ்தீன இலங்கை நட்புறவு சங்கத்தின் தலைவராக மஹிந்த ராஜபக்ச அவர்கள் இருக்கிறார்கள் பாலஸ்தீனம் கடந்த ஒரு மாதங்களாக தாக்கப்படுகிறது ஆனால் இலங்கை அரசு சார்பில் ஒரு கண்டன அறிக்கை கூட வெளியிடப்படவில்லை இஸ்ரேல கண்டிக்க மாட்டோம் என்று வெளி விவகாரத்துறை அறிவிக்கிறது ஜிஎல் டீ கேட்கிறாங்க ரெடி தானே அவர்கிட்ட கேக்குறாங்க நீங்க ஏ பாலஸ்தீனத்துக்கு எதிராக ஒரு அறிக்கை கூட விடல பாலஸ்தீனத்தை இஸ்ரேல ஏன் கண்டிக்கல அப்படின்னு பாராளுமன்றத்தில் கேட்டா அவர் என்ன சொல்றாரு தெரியுமா பாலஸ்தீன தூதுவர் கூட அதுக்கு கவலைப்படல அதனால நாங்க கவலைப்படல பாலஸ்தீன தூதுவர் ஒவ்வொரு நாளும் உங்ககிட்ட வந்து அழுதுகிட்டு இருப்பாரா எங்க மக்களை காப்பாத்து காப்பாத்துன்னு உங்ககிட்ட வந்து கெஞ்சணுமா யோசித்து பாருங்கள் பாலஸ்தீனத்தோடு உள்ள நட்புறவையும் பேணிக் கொண்டு இஸ்ரேலோடு ஒரு கள்ள தொடர்பை அரசு வைத்துக் கொண்டிருக்கிறது இந்த கள்ள தொடர்பை தொடர்பும் இஸ்ரேலிய இடையில் கூடாது என்பது இந்த போராட்டத்தின் ஒரு முக்கிய அம்சமாக இருக்கிறது அத்தோடு இன்றைக்கு நாம் போராட்டம் நடத்தப் போகிறோம் என்று சொல்லி எப்ப அறிவிச்சந்தரியுமா பத்து நாளைக்கு முன்னாடி பத்திரிக்கைக்காரர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு எல்லா மீடியாவும் வரவழைச்சு நாங்க இஸ்ரேலுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடத்த போறோம் தாண்டிடுச்சு நேத்து திடீரென்று காலையில ஒரு ஆங்கில இணையதளத்தில் பொதுபல சேனாவினுடைய அமைப்பாளர் ஒரு அறிவித்தலை விட்டு இருக்கிறார் என்ன அறிவித்தல் தெரியுமா எஸ்எல்டிஜே இஸ்ரேலுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடத்தினால் நாங்கள் இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஆர்ப்பாட்டம் நடத்துவோம் எஸ்எல்டிஜே டாய்லெட் போனா நீ வந்து கழுவி விடுவியா எஸ்எல்டிஜே டாய்லெட் போனா நீ வந்து தண்ணி ஊதுவியா ஏன் கேக்குறேன் தெரியுமா நாங்க என்ன செஞ்சாலும் நீ வந்து தலையிடணும் நினைக்கிறல என்ன ஆச்சரியம் தெரியுமா நேத்து நைட்டு ஒரு பத்தரை மணி இருக்கும் மாலிகாவத்த போலீஸ் நிலையத்திலிருந்து

அதுக்கெல்லாம் தடை உத்தரவு எடுக்கலாம் கேட்டா அதிர்ஷ்ட பூஜா வந்து என்ன சொல்ற தெரியுமா என்ன செய்ய அவங்க மதகுருமார் சொல்றாங்க நாங்க என்ன இந்த நாட்டின் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவா இல்லை அவர் சொல்றத கேட்டாடுறதுக்கு ஒன்று மட்டும் சொல்லிக் கொள்கிறோம் மீண்டும் மீண்டும் முஸ்லிம்களின் பொறுமையை சோதிக்கிறீர்கள் முஸ்லிம்கள் சட்டத்திற்குட்பட்டு போய் கொண்டிருக்கிறோம் சட்டத்திற்குட்பட்டு போராடுகிறோம் முஸ்லீம்களை கொலை செய்தீர்கள் முஸ்லீம்களுக்கு எதிராக பிரச்சனை உண்டாக்கிறீர்கள் இருபத்தைந்து பள்ளிகளை தாக்கி இருக்கிறீர்கள் நான்கு பள்ளிகளை மூடி இருக்கிறீர்கள் எல்லாவற்றுக்கும் காரணம் கலகுட அத்தே ஞானசாரத்தேரரும் பொதுமதேனாவும் ஆனா அவங்களை தடை செய்வதற்கு துப்பில்லை அல்லது அவங்களுக்கு எதிராக எக்ஷன் எடுக்க துப்பில்லை ஆர்ப்பாட்டம்னா ஓடிக்கொண்டு கோட் சோழரோட வர்றாங்க இந்த கோட் சோழர் அழுத்தமேலே எடுத்திருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்குமா அப்ப என்ன தலைவலிக்கு தலையை மாத்திக்கிட்டு என்ன செய்யறாங்க தலைவலி என்று தலையை கலட்டி வச்சுக்கிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க அப்ப என்ன அர்த்தம் கேட்டா இதை சர்வதேச நாடுகள் பார்த்து கொண்டிருக்கிறது இன்டர்நேஷனல் மீடியா பார்த்து கொண்டிருக்கிறது இலங்கைக்கு தலைக்கு மேல் தலையீடு வந்து கொண்டிருக்கிறது உடனடியாக இந்த ஆர்ப்பாட்டத்தில் வைத்து கோரிக்கை வைக்கிறோம் உலக வரலாற்றிலேயே இஸ்ரேலிய காட்டு மிராண்டிகளுக்கு ஆதரவாக அமெரிக்கா கூட ஆர்ப்பாட்டம் நடத்தல அமெரிக்காவுல கூட இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஒரு ஆர்ப்பாட்டம் கூட வரலாற்றிலே நடந்ததில்லை கூட இஸ்ரேலுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடக்குது உலக வரலாற்றிலேயே முத முதல்ல இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கொடுத்தது மானமுள்ள ரோஷமுள்ள கௌரவமான ஸ்ரீலங்கா அரசாங்கம் எப்படி இந்த அரசு தான் முத முதல்ல கொடுத்துருக்கு நாங்க என்ன கேட்கிறோம்னா முஸ்லீம்கள் இலங்கையில் பாதிக்கப்படுகிறார்கள் மியன்மாரிலே பாதிக்கப்படுகிறார்கள் மற்ற மற்ற நாடுகளிலே பாதிக்கப்படுகிறார்கள் பாலஸ்தீனத்திலே பாதிக்கப்படுகிறார்கள் இவை அத்தனையும் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் ஐநா சபை இலங்கைக்குள் போட்ட ஆட்டத்தை விட அதிகமான ஆட்டத்தை பாலஸ்தீனத்திலே போட வேண்டும் அதே போல உடனடியாக பொதுபல சேனா சிகளராவைய ராவணா பலைய போன்ற தீவிரவாத அடிப்படைவாத அமைப்புகள் தடை செய்யப்பட வேண்டும் யாரு கடைசியாக சொல்லிக்கிற இஸ்ரேல் ஆக ஞானசாரத்தேரர் மாளிகாவத்தி என்ன செய்வீங்க என்ன நினைச்சுட்டு மாலிகாவத்தை அப்ப இஸ்ரேல் வெண்டியா யாரு நல்ல துவாச்சு எடுத்து துவட்டிட்டு படி அப்பதான் சரி சோதிக்காதீர்கள் நாங்கள் உங்களுக்கு எதிராக பெரும்பான்மையோடு போராட்டம் நடத்துவதற்கோ பெரும்பான்மையை தாக்குவதற்கோ முஸ்லிம்கள் தயார் இல்லை அது முஸ்லிம்களுக்கு முடியாது ஆனால் எங்களை தாக்குவதற்கு வந்தால் எங்களை தற்காத்துக் கொள்ள எங்களுக்கு திராணி இருக்கிறது நாங்கள் ஒட்டும் பெட்டைகள் அல்ல நாங்கள் கோழைகள் அல்ல நாங்கள் மீசை வைத்த ஆண்கள் நாங்கள் தாடியை வலிச்சிட்டு மீசையை வலிச்சிட்டு இருக்கிற பெட்டைகள் அல்ல ஆண்கள் அத மனசுல வச்சுக்க போலீஸ் தரப்புக்கும் சொல்லிக் கொடுக்கிறோம் மாலிகாவத்தை காசான்னா இஸ்ரேல் ஆகுன்னு சொன்னார்ல ஓல்ரெடி அலுத்கமலை இஸ்ரேல் ஆகியாச்சு ஆனா மாலிகாவத்தை என்று மாளிகை அர்த்தம் மட்டுமில்ல டோட்டல் சிலோனே காசாவா தான் இருக்குது ஏன் காசாவா இருக்கு முஸ்லிம்கள் அத்தனை பேரும் பயந்து போய் இருக்கிறார்கள் முஸ்லிம்களுக்கு எப்பொழுது பாதிப்பு வரும் என்று தெரியவில்லை இப்படியான ஒரு சூழ்நிலை இந்த நாட்டிலே உருவாக்கப்பட்டால் அதிமேத ஜனாதிபதிக்கு சொல்லிக் கொள்கிறோம் இதே நிலை தொடர்ந்தால் ஞானசார கைது செய்யப்படாமல் பொதுபல சேனா ராவணாபலய ராவய போன்ற அமைப்புகள் தடை செய்யப்படாமல் இதே இனவாதம் தொடர்ந்தால் இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் முஸ்லிம்கள் அரசாங்கத்துக்கு தக்க பாடம் புகட்டுவார்கள் என்பதில் எவ்வித மாற்ற தக்க பாடம் ஏன் ஏன் புகட்டுவோம் தெரியுமா நாங்கள் பாதிக்கப்படுகிறோம் நாங்கள் அடி வாங்குகிறோம் எங்களுடைய சொத்துக்களை இழந்து கொண்டிருக்கிறோம் இதுவரைக்கும் அழுதமல பாதிக்கப்பட்ட யாருக்கும் எந்த நஷ்டம் வழங்கப்படவில்லை ஜோக்கன்றிமா உலகத்திலேயே அரசாங்கம் கொடுத்த செக்ரிட்டா கவர்மெண்ட் தான் உலகத்திலேயே அரசு அரசாங்கம் கொடுத்த செக்ரிட்டது அரசாங்கத்தினுடைய செக்ரிட்டன் கேட்டா இருநூறு மில்லியன் ஒதுக்கணும் வெறுமையில் இருபது கோடி ஆயிரத்தி ஐநூறு கோடி லோஸ்ட் இருபது கோடியை ஒதுக்கிட்டு இருநூறு மில்லியன் இலங்கை நாட்டினுடைய போக்குவரத்து துறை போக்குவரத்து துறை இருக்கிற இருபத்தி கோடி நஷ்டத்தில் இயங்குகிறது எங்க போச்சு காசெல்லாம் இருபத்தி கோடி நஷ்டத்தை சோல்வ் பண்றீங்கல்ல ஏ முஸ்லீம்களுக்கு ஏற்பட்ட நஷ்டத்தை சோல்வ் பண்ண முடியல மாத்திரம் இல்லாம அலுத்கம பிரச்சனைக்கு காரணம் தௌகி ஜமாத் தான் யாரு நாக்கில பல்லுப்படாம ஞானசார தேர் சொல்றாரு அலுத்கம பிரச்சனைக்கு மூல கருத்தா யார் ஞானசார தேரர் ஆகவே இந்த பாலசீரத்துக்கு ஆதரவாக இஸ்ரேலுக்கு எதிராக நடத்தப்பட்டது மாத்திரமல்ல அப்படித்தான் ஏற்பாடு செய்திருந்தோம் காவல்துறையும் பாதுகாப்பு துறையும் சேனாவினுடைய செய்திகளுக்கு செவி சாழ்த்து எங்களை சீண்ட ஆரம்பித்தீர்கள் எங்களுடைய பொறுமையை சோதித்தீர்கள் அதனால் இந்த ஆர்ப்பாட்டத்தை முஸ்லிம்களுடைய வாழ்வுரிமை உரிமை போராட்டமாகவும் நாங்கள் நடத்தி இருக்கிறோம் ஆகவே இந்த போராட்டத்தினூடாக மிக முக்கிய மூன்று கோரிக்கைகள் ஒன்று ஐநா சபை உடனடியாக பாலஸ்தீனத்திலே தலையிட்டு பாலஸ்தீனத்திலே சமாதானம் ஏற்படுவதற்காக தன்னுடைய அமைதிப்படையை இறக்கி இஸ்ரேலுக்கு எதிராக போராட்டத்திலே யுத்தத்திலே ஈடுபட வேண்டும் இரண்டாவது சபை சார்பாக ஜெனீவாவிலே இலங்கை அரசுக்கு அதாவது பாலஸ்தீன அரசுக்கு ஆதரவாகவும் இஸ்ரேலிய அரசுக்கு எதிராகவும் கண்டன தீர்மானம் நிறைவேற்றப்பட வேண்டும் மூன்றாவது இலங்கை அரசாங்கம் இலங்கையிலே இருக்கக்கூடிய நல்லவர்களாக தங்களை காண்பித்துக் கொண்டு நடிக்கக்கூடிய மத குருக்களாக இருந்து கொண்டு இந்த நாட்டை சீரழிக்கக்கூடிய இனவாதிகளை உடனடியாக கைது செய்ய வேண்டும் ஆகவே சட்டத்தை யாரும் கையில் எடுக்க கூடாது ஆல்ரெடி கையில் எடுத்த ஞானசார உள்ளிட்டவர்கள் கைது செய்யப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைத்து என்னுடைய தமிழ் மொழி மூலமான உரையை நிவர்த்தி செய்கிறேன் அடுத்ததாக சிங்கள ஒளி மொழியினுடைய